ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். ராமாயணத்தில் ராமர் வனவாசம் முடிச்சுட்டு அயோத்திக்கு வராரு. அப்போ அவருக்கு முடி சூடணும்னு சொல்லிட்டு அரசவைக்கு கூப்பிடுறாங்க. கைகேயியை காணோம். கைகேயின்றது அவரோட ஒரு அம்மா, பரதனோட உண்மையான அம்மா. கைகேயி வந்து இவர் வனவாசத்துக்கு காரணமே அவங்க தான். அவங்களோட தோழி மந்தரைன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க சொல்லி தான் இவங்க ராமரை வந்து வனவாசத்துக்கு அனுப்பியிருப்பார். உங்களுக்கு கதை ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, மந்தரைக்கு தண்டனை கொடுத்துருப்பாங்க. கைகேயி தன்னைத்தானே தண்டிச்சுக்கிட்டு நான் வந்து ராமர் முகத்தில் முழிக்க மாட்டேன்னு இருப்பாங்க. அப்போது ராமர் வந்து மந்தரையை கூப்பிட்டு, நீங்கள் போய் அம்மாவை கூப்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு மட்டும்தான் அவங்கள எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியும், அவங்கள நிச்சயமாக கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போது அந்த அயோத்தி மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாக அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. நீங்கள் வனவாசம் போகிறதுக்கு காரணமாக இருந்தவங்களே அவங்க ரெண்டு பேர் தான், எப்படி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இவ்வளோ அன்பாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்போ, இது வந்து விதியோட தன்மை, இவங்க பண்ணலைனாலும் வேற யாராவது பண்ணியிருப்பாங்க, இப்படி தான் நடக்கணும்னு இருந்திருக்கு, அங்கே போய் எனக்கு உண்டான கடமைகள் சில விஷயங்கள் இருந்திருக்கு, அதை நான் முழு மனசோட ஏற்றுக்கிட்டேன். இப்போ நான் இதில் வந்து மன்னிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, இது அவங்களோட தவறே இல்லை அப்படின்னு சொன்னாராம். அப்போது ஒரு ராஜா எப்படி இருக்கணும், மக்களுக்குள்ள எந்த பாகுபாடும் பார்க்காம எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாவிச்சு அன்போடு எப்படி இருக்கணும் அப்படின்றது அவரோட குவாலிட்டி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவரோட தன்மை. அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட நம்மளுக்கெல்லாம் கோவம் வந்ததுன்னா, என் முகத்திலே முழிக்காத, என்ன ஆனாலும் என்னை வந்து பார்க்காத, அவங்க இந்த பக்கம் வந்தால் நம்ம அந்த பக்கம் போகிறது, அந்த அளவுக்கு ஒரு வன்மம், வெறுப்பு, இதெல்லாம் வந்து அவங்கள பாதிக்குதோ இல்லையோ, நம்மளை பாதிக்கும், நம்ம உடம்பை பாதிக்கும், மனசை பாதிக்கும், நிம்மதி சந்தோஷத்தை பாதிச்சு ஒரு மாதிரி நம்ம அப்செட் ஆகி டவுன் ஆகி ஒரு ஸ்டேட்டில் உட்காந்துருப்போம். அதுக்கு பதிலாக இனிமேல் வந்து ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா கூட ஓகே நடந்துருச்சு, அதுவும் ஏதோ நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சி அந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம்னா நம்ம உடம்ப, நம்ம நிம்மதியை, நம்ம சந்தோஷத்தை நாம் பாதுகாத்துக்கலாம் அப்படின்றது வந்து இந்த பதிவில் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்களும் இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.